வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு மகளிர் திட்ட அறிமுக கையேடு. ஒரு நாட்டின் முன்னேற்றம் அந்நாட்டுக்கு பெண்களின் முன்னேற்றத்திற்குடன் நேரடி தொடர்பில் இருக்கிறது. படித்த கிராமப்புற பெண்களின் மேம்பாட்டிலும் அக்கறை செலுத்துவதும் அரசின் கடமை. கிராமப்புற பெண்களை ஒருங்கிணைக்கும் மகளிர் சுய உதவிக்குழுக்களில் உறுப்பினர்களாக இருக்கும் பெண்கள் தங்கள் உழைப்பால் வீட்டில் பொருளாதார நிலையை உயர்த்துவதுடன் வீட்டின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற முடிகிறது. குழுவாக இணைந்து செயல்படுவதன் வெற்றி இது. மேற்கு வங்க மாநிலத்தில் தொடங்கப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு திட்டம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மகளிர் திட்டம் குறித்தும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் அவற்றின் செயல்பாடுகள் குறித்தும் இந்த கையேடு விவரிக்கிறது. மகளிர் சுய உதவி குழுக்களில் இருக்கும் பெண்கள் தங்கள் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக எந்தெந்த தொழில்களை தொடங்கலாம், அவற்றை சந்தைப்படுத்தும் முறை போன்றவையும் இதில் இடம்பெற்றுள்ளன. சுய உதவிக்குழுக்களை தொடங்க இணைப்பவர்கள் மட்டுமல்லாமல் மகளிர் திட்டங்களின் குறித்து அறிந்து கொள்ள விரும்புவோரும் இந்த அறிமுகம் கையேடை படிக்கலாம். நன்றி.